மூன்று மூன்று மூத்தவர்களும் கொஞ்சம் இளையவருக்கு வழி கொடுங்க, கொஞ்சம் பொறுமையா.
அதுதான் சொல்ல வரேன்.
இன்னைக்கு போராட்ட களத்தில் முன்னிற்கிற எந்த ஒரு இளைஞனை கேட்டாலும் அமன் பிசிஏ அப்படின்னு ரெண்டு வார்த்தையில இந்த போராட்டத்திற்கான நோக்கத்தை தெளிவாக்கி விடுவார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் இந்த களத்தில் இல்லைங்கிறத களத்தில் பார்த்தேன். பன்னெண்டு மணிக்கு உங்கள் டிவி தான் சார் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த அலங்காநல்லூரில் போராடுறவங்க எத்தனை பேர்னு எங்களுக்கு எண்ணிக்கை தெரில. வாட்ஸ்அப்பில் வந்தது, தண்ணி இல்லைன்னு வந்தது சார். நாங்கள் டிவியை தேடுறோம், ஏதோ ஒரு டிவியில் செய்தி வருதுன்னா அது உங்கள் டிவியில் தான் வந்துச்சு. அடுத்த நாள் காலையில் மெரினா பீச்சில் வந்து பாருங்கள் எந்த டிவியை மக்கள் கொண்டாடினாங்கன்னு. ஒரு நிமிஷம் சார் நீங்கள் காமிச்சது, ஒவ்வொரு நிமிஷம் இடையில இடையில சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் சொன்னீங்க பேட்டரி பிரச்சனைன்னு உங்கள் உங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டீங்க, அதை ஃபாலோ பண்ணாங்க, லட்சக்கணக்கில் ஃபா அதை ஷேர் பண்ணாங்க சார், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணாங்க. என்ன எழுச்சின்னா அது அறத்தின் எழுச்சி. அந்த போராட்டத்தில் முழக்கம் போட்டதில் எனக்கு பிடிச்ச முழக்கம் என்ன தெரியுங்களா? அறத்தால் அடிப்போம்னு முழக்கம் போட்டா சார் அந்த மாணவன், அந்த இளைஞன். அவன் அறத்தால் அடிப்போம்னா அது என்ன இன்னைக்கு தேடலாம் நேற்றைய தேடலாம். அன்பு பாலம் நடத்துறது நீங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த சென்னையில் வெள்ளம்னு எப்படி ஓடி வந்தாங்க, ஹேஷ்டேகை பயன்படுத்தினாங்க. அன்னைக்கு நான் கேட்டேன்ல உங்ககிட்ட இந்த மேடையில் கேட்டேன், என்ன ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு வசதி இல்லையே, இவ்வளவு பேர் வந்து குவியறாங்க, பிஸ்கெட் பேக்கெட்டை எங்கே கொடுக்குறதுன்னு தெரியலையே, ஒருங்கிணைக்க ஒரு வசதி இல்லையேன்னு புலம்ப வேண்டி இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த அரசமைப்பின் மீதும் இந்த கட்டமைப்பின் மீதும் நம்பிக்கையை வச்சு வச்சு பார்க்குறோம் சார். நம்பிக்கை எங்கெல்லாம் உடையுதோ, இப்போ பேசும்போது இங்கே எல்லாரும் அரசியல் பேசுனாங்க, என் மனசுல என்ன ஓடிக்கிட்டு தெரியுமா? அட இந்த இளைஞர்கள் சொல்கிறாங்க இந்த செய்தி இவங்களால புரிஞ்சுக்க முடியலையே. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த அரசியல்வாதி வராத, இந்த இடத்துல அரசியல்வாதி வராதன்னு ஏன் சொன்னாங்க? அவங்களுக்கு அரசியல் தெரியாதா? அவங்க செய்யறதே ஒரு அரசியல் சார். அரசியல்வாதிகளுக்கு ஒரு செய்தி சொல்றாங்க. நாங்க விரும்புற அரசியல் என்பது நீ தவறு, நீ தவறு, நீ தவறு, அடுத்தவனை சுட்டி காட்டுறது இல்லை. எது சரி, எதை நோக்கி போக வேண்டும்? ஏன் கண்ணு முன்னால கார்பரேட்டுகள் என்னுடைய சொத்துக்களை திருடுறாங்கன்னு அவங்க பேசுறாங்க சார். பெப்சி கொக்கோ கோலாவை எடுத்து எரிக்கிறாங்க. அடுத்த நாள் வணிகர்கள் அறிவிக்கிறாங்க, நான் பெப்சி விற்க மாட்டேன், கொக்கோ கோலா விற்க மாட்டேன்னு. இந்த அரசுக்கு எங்க சார் போச்சு? இந்த அரசுக்கு ஏன் சார் புரியல? பால் விற்கிறாங்கல்ல சார், இந்த பால் எந்த பா எந்த மாட்டில இருந்து வருது? அந்த கேள்வி அந்த இளைஞன் கேட்குறான் சார். நான் கேட்குறேன், இன்னைக்கு விவசாயிகளால டிராக்டர் வச்சு தான் உழுக முடியுது, மாடுகளை காப்பாற்ற முடியலங்கிற நிலைமை அந்த விவசாயியா சார் ஏற்படுத்திட்டாரு? உங்க கொள்கை இல்லையா? நீங்க இந்த மண்ணில் என்ன விதையை சார் போட்டீங்க, என்ன விதை எங்களுக்கு கொடுத்தீங்க? விவசாயத்துல ஆராய்ச்சிக்கு எவ்வளவு சார் செலவு பண்றீங்க? இந்த கேள்வி அந்த மாணவன் கேட்குறான் சார். அந்த அரசியலை பேசுறதுக்கு இன்னைக்கு அரசியல்வாதி கிடையாது. இருக்கிற அரசியல்வாதி கொஞ்சோண்டு இருக்காங்க. அவங்க அவங்க அவங்களால இந்த மாணவர்கள் கேட்குற கேள்வி, அவங்க கேட்குற கேள்வி, யாரெல்லாம் என் முன்னால வெள்ளை சட்டையை போட்டு வரையோ, என்கிட்ட ஓட்டு கேட்டு யாரெல்லாம் வரையோ, என் பிரச்சனை என்னைக்கா நீ பேசுவ? அவன் விட்டு விட்டு பார்த்தா சார் பண மதிப்பு நீக்கத்துக்கு வரலன்னு நீங்க அவனை எப்படி கை நீட்ட முடியும்? அவன் வரமாட்டான். ஏன் வரணும்? அவன் உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போட்டு அஞ்சு வருஷத்துக்கு வரைக்கும் நீங்க பாத்துக்கிங்கன்னு நம்புனா சார், எத்தனையோ வருஷம் நம்புனா நீங்க ஊழல் பண்றீங்க, லஞ்சம் லஞ்சம் வாங்குறீங்க. மணல் கொள்ளையை பத்தி இன்னைக்கு அந்த அந்த காவலர் வந்து பேசினாரு. அந்த காவலர் எத்தனை பிரச்சனைகளை பார்த்துருப்பாரு. அவர் வந்து யூனிஃபார்மை போட்டு வந்து பேசுறாரு சார். அந்த மாணவன் அப்படியே அரவணைச்சுக்கிறான், சட்டையை மாத்தி விடுறான், நீ சிக்கிறாத, உன்னை ஏதாவது பண்ணிட போறாங்க. ஆன்லைன்ல பாருங்க, அவனை கொண்டாடுறாங்க சார். ஒரு பத்து நிமிஷம் பேச்சு, இந்த அரசு அதிகாரத்துல இருந்துகிட்டு அந்த சட்டையை போட்டுட்டு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அவன் பேசுறான் சார். அவன் சின்ன அதிகாரம் கொண்ட காவலர், எவ்வளவோ அதிகாரத்தை குவிச்சு வச்சிருக்கீங்கல்ல, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டா இந்த பிரச்சனை போயிடும், அவ்வளவுதான், எல்லாரும் கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனா உங்க சட்ட திருத்தம் நீங்க இப்ப போட்டிருக்கீங்கல்ல, ஒரு வாரம் நிற்கும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஒரே ஒரு வாரம், நீங்க ஒரு வாரம் அந்த நீதிபதியிட்ட கெஞ்சிட்டு வந்திருக்கீங்க, அந்த அது அது தீர்வு இல்லை என்று இந்த இளைஞனுக்கு தெரியும்.
இல்ல ஒட்டு சிந்தன் இல்ல ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மாணவர்கள் இளைஞர்களுடைய கோபமாக உங்களுடைய வார்த்தைகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, மதிப்பளிக்கிறது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி. ஆனா ஜல்லிக்கட்டுக்கான தற்காலிகமான அனுமதி கொடுக்கப்பட்டு வாடிவாசல் திறக்கப்பட்டு விட்டால் அதன் பிறகும் கூட திரு அமீர் சொல்வது போல அதன் பிறகும் கூட இதே மாணவர்கள் இதே இளைஞர்கள் நீங்கள் குறிப்பிட்ட விவசாயிகளுடைய பிரச்சனையை நோக்கி, நீங்கள் குறிப்பிட்ட காவிரி மேலாண்மை வாரியத்தை நோக்கி, செத்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு காவிரி நீரை பெற்றுத் தருவதை நோக்கி இதே உறுதியோடு போராடுவார்கள் என்ற நம்பிக்கை மனம் திறந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை விழுக்காடு இருக்கிறது?
நான் வந்து அந்த களத்துல இருக்கேன் சார். நான் இப்ப என்ன தெரியுமா சொல்றேன், இந்த களத்துல நேர்மையானவங்க யாரெல்லாம் தீர்வு தெரியும்னு நினைக்கிறீங்களோ நீங்க பேச வேண்டிய நேரம். இப்பெல்லாம் விமர்சிக்கிறதுக்கான நேரமே கிடையாது. ஆனா இந்த இளைஞன் ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கா. நான் சொல்றேன், இவன் இவன் எதிர்பார்க்கிற அரசியலை உருவாக்கிய தீருவான். நான் ஒருத்தனை நோக்கி சொல்லலை, ஒரு முகம் இல்லை சார், அந்த ஓராயிரம் மனங்கள் அதுதான் சார் சமூகம், அதுதான் சார் விதைச்சது, அதுதான் விதைச்சிருக்கோம். இப்ப அது விளைச்சி எடுக்கும் பாருங்க, எல்லாரையும் விரட்டி அடிக்கும். அதுக்கு முன்னால முழிச்சுக்குங்கன்னு சொல்றேன். ஆனா இது கண்டிப்பாக விவசாய நெருக்கடியை நோக்கி போனோம். காளமாடு அழிஞ்சது, நீங்க அடிமாடு போகுது, மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, யார் சார் விற்கிறா? விவசாயி தானே விற்கிறாரு. ஏன் விற்கிறாரு? அவரு பிள்ளையாட்ட வளர்க்குறாரு சார். இங்க யாரு இந்த மாட்டு அரசியல், மாட்டை தெய்வம் என்று சொல்கிற அரசியல் இல்லை, மாட்டை புள்ளைன்னு சொல்ற அரசியல். மாடு வளர்ப்பில் அறிவியல் இருக்குன்னு பேசுற அந்த இளைஞன், அதுக்கு காது கொடுங்க. நான் சொல்றேன், வரலாற்றுல ஒரிசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல காரியார் என்கிற ஒரு கால இனம் கார்பரேட்டுகளால் அழிக்கப்பட்டுச்சு. மஃபத்லால் நிறுவனம் பால் ஃபேக்டரியை தொடங்கணுங்கிறதுக்காக இந்தியாவிலேயே அதிகமான பால் உற்பத்தியான அந்த கிராமம் காலஹந்திங்கிற அந்த பகுதி, அந்த இருக்கிற காளை மாடுகள் அனைத்தும் காயடிக்கப்பட்டுச்சு. வரலாற்றை படிச்சு பாருங்க. அந்த இளைஞன் சொல்றான் அதை. அந்த இல அந்த வரலாறு இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரிஞ்சா இந்த நாட்டுல காளைகளை பாதுகாக்கிறதுக்கு என்னைக்கோ முடிவெடுத்திருப்பாங்க. காளை இல்லை சார், விவசாயத்தை பாதுகாக்கணும், அதுதான் அந்த இளைஞனோட குரல். நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அது மண்ணை பார்க்கிறேன்னா, நான் நபர்களை பார்க்கல.